செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
தூக்குனது யாரு? ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் பண்ணா ஸ்கெட்ச் மிஸ் ஆகாது. அப்படி மிஸ் ஆனா மட்டும் சொல்லு, பிசுறு எல்லாமே செஞ்சு முடிக்கிறேன்.
இன்று நம்மோடு திராவிட நட்பு கழகத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள் இணைந்துள்ளார்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
தோழர் சீமான் நேற்று மின்கட்டண உயர்வு, அப்புறம் தமிழ்நாட்டில் நடக்கின்ற படுகொலைகள், இது குறித்து இதை கண்டித்து ஒரு போராட்டம்னு நடத்தினாரு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை
முதல்ல வந்து இவர் ஏதோ போராட்டம் பண்ணாரு, அதுல இது பேசினாரு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
இதுக்கு எதுக்குடா நீ போராட்டம்னு மேடை போட்டு பேசணும்? உன்னோட ஆடியோ வெளில வந்துருச்சு, அதை பத்தி பேசுறதுக்காக நீ மேடை போட்டிருக்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இதுக்கு எதுக்கு நான் வந்து எதை எதிர்க்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சீனு.
என்ன என்ன இதெல்லாம்
சும்மா. காளியம்மாளை நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்னடா வந்துச்சு மசுறு அப்படின்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா?
காளியம்மாளை வந்து இப்படி பேசிட்டாரு அப்படிங்கறல அந்த அம்மாவுக்கே ஒரு பொங்கலும் இல்லை.
அப்பதான் அடிக்கிற மிதிக்கிற தாங்க ஓடல திரும்ப வேணாம்.
நம்ம நம்ம அந்த கட்சி இல்லை, அந்த கட்சி ஆதரவாளரும் கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க பேசக்கூடிய ஆபாசமான அவதூறுகளை எதிர்க்கிறவங்க தான் நம்ம.
ஓ, நீ அப்படி வரியா?
நம்ம விமர்சிக்கிறதோட நிறுத்துறோம். ஆனா என்றுமே காளியம்மாளை நாம இப்படியெல்லாம் பேசினதே கிடையாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆனா
இல்ல, அவங்க கட்சி பிரச்சனை, நாங்க என்ன வேணாலும் சொல்லுவோம், அந்த ஆடியோ எடுத்துக்கிட்டு நீ எப்படி விவாதிக்கலாம், இது எங்க பிரச்சனைடா அப்படின்றாரு.
எதையா குடும்ப விஷயம்? தங்கச்சி குடும்பப்படுத்துவேன், அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? இந்த ஊரை பாத்துக்கிட்டு இருக்கணுமா? அக்கா தங்கச்சிகளோட பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இதை தட்டி கேட்க உரிமை இருக்கு, எனக்கும் இருக்கு.
பொது வழிக்கு வந்தா விமர்சனம் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க? நீ உன் கட்சிக்குள்ளேயே இது காளியம்மாளுக்கே தெரிஞ்சிருக்காதுல்ல பாவம். இது வரைக்கும் அண்ணன் அப்படின்னு தூக்கி எல்லாம் அந்த வீடியோ பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குங்க. இப்படி எல்லாம் ரொம்ப பெருமையா.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ,
அப்பா வந்துருவாருமா?
இருக்கா என்ன?
அந்த அம்மா முகத்துல அவ்வளவு சந்தோஷம். ஆனா இனிமே நம்ம இப்படி சொல்லலாம், பிசுறு காளியம்மாள் அப்படின்னு நம்ம கூப்பிடலாம். பொது வெளிக்கு வந்து விமர்சனம் பண்ண தானே செய்வாங்க. அதுவும் நீ யாரை பத்தி பேசியிருக்க? பெண்களை பத்தி அசிங்கமா பேசியிருக்க. அப்ப அதை விமர்சனம் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
நீ மத்த கட்சியோட ஏதாவது ஒரு ஃபேக் ஆடியோ வந்துச்சுனால அதை உட்காந்து பக்கம் பக்கமா பேசின கட்சி தானே நீங்க. அந்த மஞ்சப்பொடி மாமா பையன் பேசினான்ல.
இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப சிலிப்பிக்கிற. என்ன உடம்பு பூரா ப்ளூ பெயிண்ட் அடிச்சிட்டு ராமர் வேஷம் போட சொன்னமா, இல்ல பொச்சுக்கு பின்னால வாழை ஓட்டிட்டு அனுமார் வேஷம் போட சொன்னமா?
பிடிஆரோட ஆடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் பிடிஆரே வந்து அதற்கு விளக்கம்லாம் கொடுத்தாரு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்ல கொடுத்ததுனால மஞ்சப்பொடி மாமா பையனுக்கு அது தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. அது ஒரு கிராமம், மூணாம் கிளாஸ்.
அது வந்து ஃபேக்கா கிரியேட் ஆனது. ஆனா அதை வச்சுக்கிட்டே இவன் எவ்வளவு வீடியோ போட்டான்.
இவன் சரியா வர மாட்டான். வா. ஐயோ, என்னங்க பிரச்சனை? அவன் பெரிய நடிப்புக்காரனா இருப்பான் போல் இருக்கு.
இவன் கட்சிக்காரங்களா அதை தூக்கி சுத்தியது என்ன? ம், சீமானதை பத்தி பேசினது என்ன? அப்போ மற்ற கட்சின்னு வரும்பொழுது வாயை பொளந்துக்கிட்டு வரீங்கல்ல,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அப்போ உன் கட்சியோட பவுஷ வெளில வந்துச்சுன்னா பேசாம என்ன பண்ணுவோம்? ஃபேக்குக்கே நீ இப்படி பேசினா நீ பேசியிருக்கங்கிறத நீயே இன்னைக்கு மேடை போட்டு ஒத்துக்கிட்டு இருக்க. அப்ப பேசாம என்ன பண்ணுவோம்?
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க பேசுறத வச்சுதான் அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அட ஏன் வாய்தானா? ஆமாண்டி.
வச்சு செய்யதான் வேணும். அப்ப பெண்களை இந்த அளவுக்கு இழிவா பேசிட்டு நாங்க இப்படிதான் பேசுவோம் அப்படிதான் பேசுவோம், ஆனா நாங்க ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் பெண்களுக்கு இடஒதுக்கீட கொடுப்போம்னு சொல்ல வெக்கமா இல்ல?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்ட.
பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்து என்ன அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்க.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல.
ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் வந்து இவன் சிடுமூஞ்சா இருப்பான்னு நினைச்சோம்.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு. சரி சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா, சொல்லு.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். வர மாமா.
மாமாவா?
ஆனா வந்து பெரிய ரொமான்ஸ் வந்து சீமான்ட்ட இருக்குன்னு நினைச்சு பெண்கள் ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதிகமா வந்திருக்காங்கன்னு சீமான் சொல்றாரு.
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? உங்க மூஞ்ச காமிச்சு பயம்பூர்த்தி முந்நூறு குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டலாம் இல்ல மச்சான்? இல்ல அவ்வளோ லோக்கல் மூஞ்சின்னு சொல்ல வந்தேன்.
அந்த மூஞ்ச பார்த்து வந்துட்டாலும் ஐயோ
எவ்வளவு கேவலமா நினைச்சிருக்காயா. நீங்க இன்னும் போகலையா?
போச்சு, போயிடுறோம்.
கேட்டு அசிங்கப்பட்டமே.
எவ்வளவு பெரிய சைக்கோவா இருப்பான் பாருங்களேன். இதை பார்த்தா அவருக்கு வந்து எந்த ரேபிஸ்டையாவது பெண்கள் வந்து விரும்புவாங்களா? நண்பரா கூட ஏத்துக்க மாட்டாங்க. இதுல எங்க தலைவரா ஏத்துப்பாங்க?
அடே ஏன்டா அப்படி என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
அப்போ இவர் வந்து ஒரு பெண்ணை ஏமாத்துவாராம், அதை பார்த்துட்டு பெண்கள் மயங்கிட்டாராம். இது எவ்வளவு ஒரு பொறுக்கித்தனமான பேச்சு.
வாக்குல சுத்தம் இருக்கணும், சொன்ன வாக்க காப்பாத்தணும். நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
தருதலன்னு டீசெண்டா சொல்றேன். அந்த தருதலை பெண்களை ஏமாத்துவானோ, அதுக்கு முட்டு கொடுக்க இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் போவாங்களே, எப்படி வீட்டுல போய் சோறு திங்குறாங்க அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் நான் கேட்கிறேன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ரேப்புக்கு போய் இவ்வளவு முட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்க. அப்ப அவன் பொண்டாட்டி சொல்லிச்சான் கொள்ளையில இவ்வளவு பொண்ணுங்க இருக்கும்போது இவதான் வெக்கமா இல்லையா?
நீ மட்டும் ஓன்னு சொன்னா ஃபுல் மீல்ஸே தர நான் தயாரா இருக்கேன்.
சுடு தண்ணி ஆறிடுச்சு, நீ சூடாயிட்ட, எழுந்து உள்ள போ.
அந்த பொம்பளைக்கும் வெக்கம் இல்லையான்னு நான் கேக்குறேன். என்ன ஜென்மங்க, சைக்கோ கும்பலா?
இருந்தாலும் உன் ஆளு தங்கம்மா அவளை பிடிச்சி பாளையங்கோட்டில் வச்சிட்டாங்க. மாத்திட்டாங்களா? அதை விட பெரிய ரவுடி.
இடும்பாவனம் கார்த்திக் வேற ஆல் the best சொல்றான். அப்போ அண்ணன் வழியில் தம்பியாகி நீயும் பெண்களை ஏமாற்றி
பி ஹாப்பி. ஒரு எல்டரா நான் வந்து அட்வைஸ் பண்றேன்.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
ஏங்க இப்படி ஒரு தலைவர் அப்படிங்கிறவங்க கட்சி தொண்டர்கள் இதே அட்வைஸ் பண்ணுவாங்க. இவன் தருதல, இவன் தற்குறி, கோவமா வருது, இன்னும் ஏதாவது சொல்லிட போறோம்.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
அதனால அவன் கட்சியில இருக்கிறவங்களுக்கு இவன் எப்படி அட்வைஸ் பண்றாங்க, நீ இன்னும் பொம்பளை கூட பழகு, ஏமாத்து, அபார்ஷன் பண்ண வெய்யு, அதுக்கப்புறம் நடுத்தரில் கழட்டி விட்டுரு,
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும், லவடைக்கா பால்.
அதுக்கப்புறம் நீ வந்து இந்த மாதிரி ஏமாத்துறவன் ரேபிஸ்ட்னு தெரிஞ்சிச்சுன்னா பெண்கள் ஃபாலோவர்ஸ் உனக்கு அதிகமாயிடுவாங்க, நீ எப்படி ரொமான்ஸ் பண் ரொமான்ஸ் பண்ணலாம்னு சொல்றானா? இப்படி ஒரு அட்வைஸ் ஆங்க. இப்ப
நீங்க அழாதீங்க, நீங்க அழுதுன்னா நேக்கு அழுகியே வருது.
அவன் என் ஆத்துக்காரையாக்கோ, ஏன் சும்மா தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கேன்?
நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? அந்த பொண்ணு என்னை ஏற எடுத்து பாக்குறதே அந்த ஏழுமலையா புண்ணியம். நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
எந்த இது இடும்பாவனம் கார்த்தியோட தனிப்பட்ட விஷயம் இல்லையா?
ஏ வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா பேசதான் செய்வாங்க, விமர்சனம் செய்ய தான் சொல்லுவாங்க.
சித்தப்பு என்ன சித்தப்பு ஏன் அழுவுற?
நான் என்ன நினைச்சு அழல கசுப்பாரு, ஒண்ணு நினைச்சுதான் அழுறேன்.
நீங்க என்ன சொன்னீங்க அப்பெல்லாம் ஒண்ணுமே. நான் என்ன கேக்குறேங்க, இடும்பாவனம் கார்த்திக் விஷயத்துல அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனோடனே நீ ஒரு பொண்ணை ஏமாத்திட்ட அப்படின்னு வருது.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அந்த ஆடியோவில் இருந்தது மெய் அப்படிங்கறத சீமானே இன்னைக்கு அவன் வாயால சொல்லியிருக்கான். அவன் அதானே சொல்றாங்க, Karthi don't worry be happy.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட.
அப்ப நான் அந்த மாதிரி பொண்ணுங்களை ஏமாத்துற மாதிரி எனக்கு வந்து அப்புறமா ரொமான்ஸ் ஆயிடுச்சு, அதே மாதிரி உனக்கு நீ இது மாதிரி ஏமாத்து.
என்னை பார்த்து எதுக்கு வேட்டி கட்டுறீங்கன்னு கேட்டியே, இப்ப தெரியுதா வேட்டியோட அருமை? இந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில மாட்டும் போது மூஞ்சி தெரியாம இருக்குதா வேட்டி கட்டுறோம்.
முத்துன மூஞ்சி தெரிஞ்சான்னா மூணு நாள் காட்டுறாத.
உண்மைதானங்க. இப்ப தெரிஞ்சு போச்சுல, இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்காங்கிறத சீமானே அவன் வாயால இன்னைக்கு சொன்னது தானே. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான கும்பல் இதுங்கெல்லாம். அப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை இவங்க எப்படி பார்ப்பாங்க?
ம் ஒரு நாளைக்கு அவன் பொண்டாட்டி செட்டப் பண்ணிடலாம்.
ஐயோ தப்பு இல்லைங்களா? நம்ம தோட்டத்துல வேலை செய்யறோம் பொண்டாட்டியை செட்டப் பண்றது.
ஏண்டா நம்ம தோட்டத்துல வேலை செய்யற பொண்டாட்டி தான் நாம செட்டப் பண்ண முடியும்.
அந்த அரளிக்கோட்டை அரைடி உனக்கு தான்டா.
எதுக்குண்ணே? ஐயோ அது விஷம்ண்ணே.
விஷம் தான்டா, அது தின்னுட்டு நீ சாவு.
எப்படி நடத்துவாங்க? ஒரு படி மேலே நான் இப்ப கேக்குறேன், கைல்வெளியை பார்க்கும்போது இந்த இந்த ஜோம்பி கும்பல்லாம் எப்படி பார்க்கும்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.